ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டத்தில் பர்கூர் மலை பகுதி உள்ளது நண்பர்களே. பர்கூர் மலை பகுதியில் கிழக்கு மலை, வடக்கு மலை, மேற்கு மலை ஆகியவை உள்ளது நண்பர்களே. அதில் தாமர்களிலிருந்து பத்து கிலோமீட்டர் தேவர்மலை வரை வனசாலை உள்ளது நண்பர்களே. ஏழு புள்ளி எண்பது கோடி மதிப்பீட்டில் தார் சாலை பணி நடைபெற்று வருகிறது நண்பர்களே. இந்த சாலையில் சாலைப்பணி நடைபெறுவதால் அதற்கு மாற்று ஏற்பாடாக சரியான முறையில் வனத்தில் சாலை வசதி ஏற்படுத்தி தரவில்லை. தொடர் மழை காரணமாக தேவர்மலை உள்ளிட்ட ஒரு ஐந்து கிராமங்களுக்கு போக்குவரத்து தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுவதால் அதற்கான அரசு தனியாக மாற்று ஏற்பாடு செய்து தர வேண்டும்.